அவ நேரா பார்க்க ஐயோ பாக்கா டக்குனு டக்குனு.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பராக ரியலுக்கு வீடியோ குயிக்காகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து நீங்கள் இன்புட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டூ டூ த்ரீ டேஸாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் alight motion வந்து பண்ண ஒரு சின்ன ப்ராப்ளம் போகுது. ஸோ அது என்னன்னாக்கா நம்ம வந்து பண்ணாக்கா ப்ரீசெட் நம்ம கொடுக்குறோம் பாருங்கள். ஸோ அந்த லிங்க்கில் தான் வந்து பண்ண ஒரு சின்ன ப்ராப்ளம். ஸோ அதை கிளிக் பண்ண வந்து பண்ணாக்க ஒரு நியூ பேஜ் வந்து பண்ணாக்க ஓப்பன் ஆகுது. அதை கிளிக் பண்ணாலும் இம்போர்ட் ஆகுமான்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்குன்னு தனியாக வந்து பண்ணாக்க ஒரு வீடியோவும் நான் வந்து பண்ணாக்க கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி, ஸோ அப்படியும் பண்ணி சில பேருக்கு வந்து பண்ணாக்க வரலன்னு சொன்னீங்க. ஸோ நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலைட் மோஷன்லேயே வந்து பண்ணாக்கா அப்டேட்டாக இல்லை எரரான்னு தெரில. ஸோ அது ஃபிக்ஸ் பண்ணுற வரைக்கும் ஸோ நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் வந்து பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்கா எஸ்எம்எல் ஃபைலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோ. ஓகே, ஸோ எஸ்எம்எல் ஃபைலு உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியும்னா ஓகே, தெரியாததுக்கு நான் வந்து பண்ணாக்கா ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ இங்கே ஆப்பை ஓப்பன் பண்ணால் கீழே வந்து பண்ணால் டெம்ப்ளேட்ஸ் இருக்கும். அது வந்து பண்ணி கிளிக் பண்ணிங்கனாக்கா மேலே வந்து பண்ணால் அப்லோடு எஸ்எம்எல் ஃபைல்னு இருக்கா, அதுக்கு நேரம் வந்து பண்ண அப்லோடு இருப்பாருங்க, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் வந்து பண்ண த்ரீ பட்டன் இருக்கா, அது இங்கே சைடில் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன்லோட் ஆகும். ஸோ இதில் தான் வந்து பண்ணாக்கா ரீசெண்டாக நீங்கள் வந்து பண்ணாக்கா டவுன் பண்ண எஸ்எம்எல் ஃபைல் இருக்கும். ஜஸ்ட் அந்த ஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ண உங்கள் அலைட் மோஷன் வந்து பண்ணாக்கா அது இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்கா இம்போர்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஒரு ரெண்டு டெப்ளோட வந்து பண்ணாக்க மிட்டில் கொடுத்துருக்கு, அது வந்து பண்ணிங்க டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதில் யூஸ் பண்ணிக்க ஃபாண்ட் வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் எப்படி நம்ம இம்போர்ட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இதில் வேவ் அண்ட் ஃபாண்ட்ஸ் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணாக்க மேலே காலில் வந்து பண்ண த்ரீ பட்டன் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா, அதை இங்கே கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன்லோட் ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்டு வந்து பண்ணாக்க இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்டு நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைலை கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரே ஃபாண்டு தான், ஜஸ்ட் அது வந்து பண்ண கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்புட் ஆயிரும். ஸோ நீங்கள் இன்புட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த இன்புட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணப்போ மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அதே ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தினாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு இப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா ஒரு ரெண்டு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ண கீழே டெஸ்ட்டு கீழ் போயிட்டு இருக்கா, அது கீழ் போயிட்டு டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்கா ஃபேஸ் இருக்கா, அது வந்து பண்ண கிளிக் பண்ணாலே போதும், இது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்கள் கில் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்குது அதை கில் போயிட்டு மேலே வந்து பண்ணாக்க ஃபாண்ட் ஷோ ஆகும், அதை கில் பண்ணிக்கோங்க. ஸோ அதோடைய ஃபாண்ட் நேம் வந்து பண்ணாக்க இதுதான். நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிஇஏயூட்டுன்னு இருக்கா. ஜஸ்ட் இப்போ கீழே வேவான் ஃபாண்ட்ஸ் இருக்குது அதை கில் போயிட்டு மேலே சர்ச்சுக்குனே இருக்குது அதை கில் போயிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நேம் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் அந்த ஃபாண்ட் வந்து பண்ணாக்க ஷோ ஆகும். ஜஸ்ட் அது நீங்கள் கில் பண்ணாலே போதும், சேஞ்ச் ஆகுது வந்து பண்ணாக்க இதில் ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ சேஞ்ச் ஆகலனாக்க இந்த ரெண்டு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, மேலே டிக்குன்னு கொடுத்துக்கலாம். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வேணாக்க இந்த இடத்துல டெஸ்ட் இருக்குது, அந்த கேஃபை தான் உள்ளாடி இருந்தால் பட்டு நேம் கொடுக்கலான்னு நினச்சி ஸோ அதனால தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணுறீங்களோ ஸோ அவங்களுடைய நேம் வந்து பண்ணி இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கணும். எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அது கீழே அந்த டெஸ்ட்டை கில் போயிட்டு டெஸ்ட்டு இருக்குது அது கில் போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ண நேமை நீங்கள் கொடுத்துட்டு மேலே டிக்கெட் இருக்கா அது வந்து பண்ணி கில் பண்ணிக்கணும். ஓகே, முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் லிக்ஸ் தான் இருக்கும். இது எதில் நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம், பட் அந்த டெஸ்ட்டோட கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு நான் அந்த ரெட் கலர் டெஸ்ட்டை கில் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அதை கில் பண்ணுறீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலருமோ அந்த கலர் வந்து பண்ணிங்க கொடுத்துக்கோங்க. நான் வந்து பண்ணாக்க ரெட் கலர் நான் வந்து பண்ண கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இதே சமயத்தில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்கனாக்கா அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து பண்ணிங்க பண்ணி விட்டுக்குங்க. இந்த டெஸ்ட்டுக்கு வந்து பண்ணாக்க ஒரு டெப்ளேட் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது நம்ம வந்து பண்ணாக்க லாஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணிங்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே பிக் ஒன்று இருக்குது, அது வந்து பண்ணிங்க கில் போயிட்டு கீழே எடி குரூப் இருக்குது, அது நீங்கள் கில் பண்ணிக்கங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிட்டு ஒரு பிக் வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரெண்டு லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர்ஸ் எந்த இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ரிசர்ஷன் வேர்ப் இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் டெல்ஸ் ஃபிட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சான் செட்டிங் இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த சைடில் மிரர் வந்து இப்போ ஆஃப் இருக்கும் பாருங்கள், ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு இந்த சைடில் த்ரீ பட்டன் இருக்குது, அது கிளிக் போயிட்டு காப்பி ஃபிட் இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கும். இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ அந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக் எந்த மாதிரி ஆட் ஆகுமோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்கா அந்த ஃப்ரேமில் உங்களோட பிக்கு கொஞ்சம் சென்டராக வர மாதிரி ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, முடிஞ்சு. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாமா? ஸோ மூவ் பண்ணி பார்த்துலாம். ஸோ ஃபஸ்ட்டில் ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட் அதுக்கு மேலே பிக் டு குரூப் இருக்குது, அது கிளிக் பண்ணுறீங்க. எடுக்கிற போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு மட்டும் கீழே ப்ளஸ்ன்னு கொடுக்குறீங்க, மீடியா கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே எஃபெக்ட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே முடிச்சிருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ மூவ் பண்ணி பார்த்துலாம். செகண்டில் வந்து பண்ணாக்கு இது ஆட் ஆயிடுச்சு. இது சேம் இடத்துல த்ரீ ஃபோரில் வந்து பண்ணாக்கு ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ நான் வந்து பண்ணாக்க ஃபோர் குரூப்பில் பிக் ஆட் போயிட்டேன். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு எப்படி தான் ஷோகும். ஸோ இதில் நம்ம எப்படி எடிட் பண்ணணும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய அந்த பிக் வந்து பண்ணாக்க நானேசரில் தான் இருக்கணும். ஸோ அது எப்படி கன்வெர்ட் பண்ணுறது நம்ம பாட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நானேசஸில் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் தர யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணிட்டு மேலே காலையில் சூ பட்டன் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரியேட் ஃப்ரம் பேஞ்ச் இருப்பாருங்க. அதை கீழ் போயிட்டு கீழே ஷோ பண்ணினாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க நானேஸில் கன்வெர்ட் ஆகும். இதை வந்து பண்ணி ஷோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாம பண்ணுங்க பாருங்கள். இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணாக்க நானேஸில் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஓகே, மறக்காமல் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ நம்ம எடிட் பண்ணால் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணி இந்த இடத்துல வந்து பண்ணாக்கு ஒரு லேயர் பாருங்க, இந்த இடத்துக்கிட்ட வந்துக்குங்க. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோங்கனாக்க இந்த லேயரை வந்து பண்ணாக்க இந்த சின்ன சின்னசாக வந்து பண்ணாக்க கேப் இருப்பாருங்க. இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த லேயர் இங்கே கில் போயிட்டு இந்த பாக்ஸை இங்கே கில் போயிட்டு காப்பிலே இருக்கா அதுங்க கில் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்ல கொடுக்குறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த லேயருக்கு மேலே கொண்டு வந்துட்டு ஜஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணி இது கரெக்டாக தான் இருக்கும். பட் நம்ம பேஸ்ட் பண்ணலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வரலாம். ஜஸ்ட் மாதிரி இருக்கான்னு செக் பண்ணலாம். இது வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த சைடில் ஸ்பீடுக்குன்னு இருப்பாருங்க, அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண டைம் பத்துன்னு ஃபிக்ஸ் ஆகும். இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்து அந்த சின்ன சின்ன கேப்புக்கு வந்து பண்ணுங்க ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த இடத்துல முடிச்சா நெக்ஸ்ட் ப்ளூ கலருக்கு அடுத்து வந்து பண்ணாக்க இந்த இடத்துல சின்ன சின்ன கேப் இருக்கா, ஸோ என்ன பண்ண அதே சேமத்தில் இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணாக்க லென்த்தை வந்து பண்ணாக்க கேப் இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த சின்ன சின்ன கேப்புக்கு மட்டும் வந்து பண்ணாக்க இந்த லேயர் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த அந்த லேயர் கீழே வர மாதிரி ஒன் பண்ணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்க சின்ன சின்னஸ்க்கு வந்து பண்ணாக்க இந்த லேயர் ஆட் பண்ணியாச்சா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த கேப் இருக்கு பாருங்க, இதே நம்ம ஃபிக்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ண இந்த இடத்துல ஒரு ப்ளூ கலரில் இருக்கா அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுறீங்க, காப்பிலே கொடுத்துட்டு ஸோ நெக்ஸ்ட்டு கேப் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பாருங்க, காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த லேயருக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மாதிரி இருக்கான்னு செக் பண்ணலாமா? இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதை அசைன் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த லேயர் நீங்கள் கீழ் போயிட்டு அதே ஸ்பீட் ஆகிக்கல இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் தான் வரும். ஓகே, ஸோ இதே சமயத்தில் லாஸ்ட் கேஃபுக்கு வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்க எல்லாத்துலையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் பிக் எப்படி ஆட் பண்ணி பார்த்தலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற இடத்துக்கிட்ட வந்துக்குங்க. இப்போ அந்த லேயர் இங்கே கில் போயிட்டு சைடில் கலஃப் இருக்காது கில் போயிட்டு இந்த சைடில் ஸ்டார்க்னே இருக்காது கில் போயிட்டு இப்போ நான் நைனஸில் கவர் பண்ண சொன்னேன். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கல்லப்ப இருப்பாருங்க, அதை கில் பண்ணையில் போதும் கட்டை வந்து பண்ணாக்க இந்த எஃப்டில் இந்த பிக் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேமத்தில் அடுத்தடுத்த ஒவ்வொரு லேயரில் வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ உங்கள்கிட்ட வந்து பண்ணாக்க பிக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஆட் பண்ண பிக்கை வந்து பண்ணுங்க கொஞ்சம் ரிப்பீட் ரிப்பீட்டடாக வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் பிக் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நாம் இதுக்கு வந்து பண்ணாக்க டபுள் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க அந்த டெஸ்ட்டுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு நேம் டெஸ்ட்லேருந்தே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் இந்த ஆர்ட் எப்படி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க மேலே ஆட் ஆகிடுச்சா, இது சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு மேலே வர மாதிரி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ கரெக்டாக இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது வந்து பண்ணால் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். நம்ம அந்த டைமுக்கு எத்துமே எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஸோ அது கரெக்டாக அந்த டெஸ்ட்டு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துக்கிட்ட போய்க்கிங்க. கரெக்டாக ten point zero one second கிட்ட போயிட்டு இப்போ நம்ம ஆட் பண்ணால் அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீடேக் இருக்க அதை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அது வந்து பண்ணாக்க டைம் பத்துமே யூஸ் நேரம். இப்போ அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளண்டிங் ஆப்போசிட்டில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்தா மட்டும் போதும். இப்போ நீங்கள் பொருள் பத்து மாதிரி வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். ஸோ நீங்கள் டெஸ்ட்டோட கலர் வந்து பண்ணாக்க நீங்கள் வேறு கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆர்ட்டோட கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்களுக்கு குயிக்காக சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் கலர் ரேட் இருக்காதுங்க கிளிக் பண்ணுறீங்க. இதுலேயும் சுட்டுன்னு ஒரு ஃபீட் இருக்குது. அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு ஜஸ்ட் வேல்யூ மட்டும் இன்க்ரீஸ் பண்ண கலர் வந்து பண்ணாக்க உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் எந்த மாதிரி டெஸ்ட்டு கொடுக்குறீங்களோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆர்ட்டோட கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம இந்த பிக்குக்கு வந்து பண்ணாக்க எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக eighteen point zero one second கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நெக்ஸ்ட் இந்த டெப்ளி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதை வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல உள்ளே இருக்க அது கீழே வர மாதிரி நீங்கள் கொண்டு வந்து விட்டுட்டு லாஸ்ட் இருக்க நம்ம செக் பண்ணிடலாம். அது கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால அந்த லேயர் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, கீழே அமௌண்ட் போயிட்டு இந்த தேர்ட் ஆப்ஷனில் பட்டு லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அப்படியே பேக் போயிட்டு பிளண்டிங் ஒப்பாசிட்டியில் லைட்டில் சாரி லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்தா மட்டும் போதும். ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் மூவ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக நீங்கள் பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான் கெஸ். ஸோ இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம சிம்பிளாக க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் எங்கள் டேட்டா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ அந்த மேலே செட்டிங் இதை கீழ் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் மறக்காமல் சிஸ்டம் மாட்டு நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க எக்ஸ்போர்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த டவுட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.